ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் பதினேழாவது திருநாமம் அக்ஷராய நமக. தச பிரஜாதிபதியின் மகள்களான இருபத்தேழு நட்சத்திரங்களையும் சந்திரன் மணந்து கொண்டார். ஆனால் அஸ்வினி முதல் ரேவதி வரை உள்ள அனைத்து மனைவிகளிடமும் ஒரே மாதிரி அன்பு செலுத்தாமல் ரோகிணி ஒருத்தியிடமே அதிகமான அன்பு செலுத்த மற்ற மனைவிகளை புறக்கணித்தார். சந்திரனின் மாமனாரான தக்ஷன் இதை கேள்வியுற்று கடும் கோபம் கொண்டு, உனக்கு சயரோகம் என்ற நோய் ஏற்படும், நீ விரைவில் உன் ஒளியை இழந்து தேய்ந்து போவாய் என்று சந்திரனை சபித்தார். அதுவரை முழு நிலவாக இருந்த சந்திரன் அன்று முதல் தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக தேயத் தொடங்கினார். ஒவ்வொரு கலையாக இழந்து முடிவில் தன்னுடைய பதினாறு கலைகளையுமே இழந்துவிட்டார். ஒளியை இழந்து இருள் மூடிய நிலையில் தக்ஷனை வந்து பணிந்த சந்திரன், நான் செய்த தவறுக்கு வருந்துகிறேன். இனி என் அனைத்து மனைவிகளிடமும் ஒரே மாதிரி அன்போடு வாழ்வேன். நான் மீண்டும் ஒளி பெறுவதற்கு நீங்கள் வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டினார். அப்போது தர்ஷன், சந்திரா, மயிலாடுதுறையில் சயனித்திருக்கும் பரிமள ரங்கநாதனை சென்று பணிவாயாக. அக்கோவிலின் அருகில் உள்ள புஷ்கரணியில் நீராடிவிட்டு பரிமள ரங்கனை வணங்கு. அவன் அருளால் நீ சாய் சாப விமோச்சனம் பெறுவாய் என்று கூறினார். சந்திரனும் மயிலாடுதுறைக்கு வந்து புஷ்கரணியில் நீராடி பரிமள ரங்கநாதனை வணங்கி அவன் அருளால் சாப விமோசனம் பெற்று மீண்டும் வளரத் தொடங்கினார். தினமும் ஒரு கலை வளரப்பெற்று நிறைவில் பதினாறு கலைகளும் நிரம்பிய பௌர்ணமி நிலவாக மீண்டும் பிரகாசிக்கத் தொடங்கினார். இந்து என்று சந்திரனுக்கு பெயர். அந்த சந்திரனுக்கு சாப விமோச்சனம் தந்தமையால் திரு இந்தளூர் என்று மயிலாடுதுறை திவ்ய தேசம் அழைக்கப்படுகிறது. சந்திரன் நீராடிய புஷ்கரணி இந்து புஷ்கரணி என்று அழைக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தை திருமங்கையாழ்வார் தன் பெரிய திருமொழியில் பனிசேர் விசும்பில் பால்மதி கோல் விடுத்தான் என்று பாடியுள்ளார். தக்ஷனின் சாபத்தால் தேய்ந்து திரு இந்த இந்தளூர் பரிமளரங்கநாதனின் அருளால் மீண்டும் வளர்ச்சி பெற்றமைக்கு அடையாளமாக இன்றும் சந்திரன் தேய்பிறையில் தேய்ந்து வளர்பிறையில் வளர்கிறார். ஆனால் அவருக்கு சாப விமோசனம் தந்த எம்பெருமான் எப்படி திகழ்கிறார்? திருமங்கையாழ்வாரின் தேன் தமிழில் அதை அனுபவிப்போம். நந்தா விளக்கின் சுடரே நறையூர் நின்ற நம்பி என் எந்தாய் இந்தளூர் இந்தளூராய் அடியேற்கு இறையும் இறங்காயே. நந்தா விளக்கின் சுடரே என்றால் அணையாத விளக்கின் ஒளி போன்றவனே என்று பொருள். நெய்யோ திரையோ புகையோ இல்லாத எப்போதும் பிரகாசிக்கக்கூடிய தேயாத அணையாத விளக்கு என்ற பரிமள ரங்கநாதனை அழைக்கிறார் திருமங்கையாழ்வார். சந்திரனின் ஒளிக்கு தேய்பிறை உண்டு. ஆனால் சந்திரனின் சாபம் போக்கிய பரிமள ரங்கநாதனின் ஒளிக்கோ தேய்பிறை என்பதே இல்லை. தேய்ந்திருந்த சந்திரனையும் மீண்டும் வளரச் செய்தவன் அந்த எம்பெருமான். பரிமள ரங்கநாதனுக்கு தலைப்பக்கத்தில் சந்திரனும் காவிரி தாயாரும், நாபியில் பிரம்மாவும், திருவடிவாரத்தில் சூரியனும் கங்கையும் யமனும் அம்பரீஷனும் எழுந்தருளி இருந்து அவனது தேயாத ஒளியாகிய அமுதத்தை பருகுகின்றார்கள். ஷரம் என்றால் தேய்வது என்று பொருள். அக்ஷரம் என்றால் தேயாதது என்று பொருள். எப்போதும் அமுதை பொழியும் தேயாத நிலவைப் போன்ற ஒளியை உடையவனான எம்பெருமான் விளங்குவதால் அவர் அக்ஷரர் என்றழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் பதினேழாவது திருநாமமாக அக்ஷரே அக்ஷராய நமக என்று தினமும் ஜபம் செய்து வந்தால் தேயாத கல்வியும் செல்வமும் இன்பமும் நமக்கு கிட்டும். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.